விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது பழமொழி. விளையும் பயிர் விதையிலேயே தெரியும் என புது மொழியை படைத்துள்ளார் சேலத்தை சேர்ந்த நேத்ரா. பெற்றோர் ஊக்கப்படுத்தினால் குழந்தைகளால் சாதிக்க முடியும் என்பதற்கு சமீபத்திய உதாரணம் இந்த சிறுமி.
காலத்தின் வேகத்தை போன்று எண்ணற்ற திறமைகளுடன் இன்றைய குழந்தைகள் திகழ்கின்றனர். மூன்றரை வயதிலேயே நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார் சேலத்தைச் சேர்ந்த நேத்ரா. பிஞ்சு கால்களில் சக்கரம் கட்டி முறையாக பயிற்சி பெற்று மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டிகளில் மூன்றாம் இடம் பிடித்த நேத்ரா ஸ்கேட்டிங்கில் ஜிக்ஸாக் பந்தயம் உள்ளிட்ட அனைத்திலும் தேறியுள்ளார்.
இப்படி ஒரு காம்படிஷனில் வின் பண்ணுவா அப்படின்ட்டு பேரண்ட்ஸுக்கு அந்த டைமில் தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம். நானும் சரி, என்னுடைய மனைவியும் சரி. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ரோட் ரேஸில் தான் கூப்பிட்டு போவோம். அந்த கோவாவில் எப்போ அவள் வின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தாய்லாந்துக்கு போகிறா அப்படின்ட்டு எங்களுக்கு டேட்டு கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு five four to five hours பார்த்தீங்களா ரோட் ரேஸ்லேயே தான் ஃபுல்லாக இருந்தோம்.
அந்த சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுறது, ஜிக்ஸாக்ல போகிறது, டபிள்யூ ஷேப்பு, கேர்வில் கட் பண்ணுறது, நாங்கள் சொல்கிறது எல்லாமே எஸ் ஸ்பெஷலாக நல்லா பண்ணுவாள். எங்களோட ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் ட்ரெயின் பண்ணுறப்போ குழந்தைகளை இவளோட கேட்டகரி இல்லாமல் அதிகமான ஏஜோட கேட்டகரியில் தான் இவளை பார்ட்டிசிபேட் பண்ண வைப்போம். அதில் கூட ரேஸில் பார்த்திங்கன்னா நான் தோக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவ ஃபீல் பண்ணி அவளை முல் ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ வெறியாக அவ்வளோ வெறிய ஃபேஸில் காமிச்சு அவ்வளோ பர்ஃபார்மன்ஸோட கொடுப்பாங்க.
சிறுமி நேத்ரா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாய்லாந்தில் நடந்த சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டியில் நான்கு வயதுக்குட்பட்டோருக்கான ஐநூறு மீட்டர், ஆயிரம் மீட்டர் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றார். இந்தியாவிலிருந்து நான்கு வயதுக்குட்பட்டோருக்கான ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கு பெற்ற முதல் சிறுமி என்ற பெயரையும் பெற்றுள்ளார். கடந்த ஆண்டு கோடை விடுமுறையின் போது தொடங்கியது இந்த சிறுமியின் ஸ்கேட்டிங் பயிற்சி. தொடர் முயற்சியால் சர்வதேச அளவில் தங்கம் வென்றார். தற்போது அடுத்தடுத்த போட்டிகளுக்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார்.
கண்டிப்பாக நான் ச ஜாயின் பண்ணும்போதெல்லாம் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு டைம் பாஸிங், ஒரு சும்மா ஒரு இதுவாக இவங்களை விட்டுட்டு போனால் நம்ம ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மோட்டிவில் தான் நாங்கள் இது பண்ணிட்டு போனோம். பட் ஆனால் நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு, ஏன்னா தாய்லாந்தில் கூட உண்மையாக சொல்லணும்னா கீழே விழுந்தப்போ மிஸ் பண்ணிட்டோம். அந்த இந்தியாவிலேருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணாங்க, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு நிமிஷம் ஸ்ட்ரக் ஆகி அந்த டுவெண்ட்டி மீட்டர்ஸ் கேப்பில் திருப்பி அவங்க அடித்தப்போ உண்மையாக ரொம்ப பெருமைப்பட்டோம். இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நம்ம கடவுள் கொடுத்துருக்கான்னு நிஜமாலே ரொம்ப we feel very happy for that.
இவ்வளவு சாதனைகளுக்கும் சொந்தமானவர் தான் என்பதே தெரியாத அளவிற்கு மழலை மனம் மாறாமல் இருக்கிறார் நேத்ரா. மற்ற குழந்தைகள் நடைபயிலும் காலத்தில் ஸ்கேட்டிங் பயிற்சிக்கு சென்ற நேத்ரா பலமுறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் முயன்று இந்த உயரத்திற்கு சென்றுள்ளார்.
Goa, Thailand.
அங்க போய் என்ன பண்ணீங்க?
ம் ஸ்கேட்டிங். ஸ்கேட்டிங்.
பயமா இருந்துச்சா அங்க போறதுக்கு?
ஆ ஆ இல்லை.
ஏன்?
ஜாலியாக இருந்துச்சு.
அங்க யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க அங்க? அது எப்படி அந்த புது இடம்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு. எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க.
சேலத்தைச் சேர்ந்த தங்கமகன் மாரியப்பன் பாரா ஒலிம்பிக் போட்டியில் சாதனை படைத்த பிறகு சேலத்தில் இருந்து விளையாட்டுத் துறையில் பங்கேற்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இதில் சமீபத்தில் உதாரணமாக மாறியுள்ளார் நேத்ரா. மழலை மாறா நேத்ரா பார்ப்பவர் மனதை கொள்ளை கொள்வதுடன் மற்ற சிறுமியருக்கெல்லாம் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிப்பவராக மாறியுள்ளார் என்றால் அது மிகையல்ல. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.